எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம kunrakudi மலை அடிவாரத்தில் உள்ள குகை கோவிலுக்கு தாங்க போகிறோம். பலரும் முருகனை மலை மேலே ஏறி போய் பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த மலை அடிவாரத்தில் உள்ள குகை கோவிலை இது வரைக்கும் யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. நான் உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக இந்த குகை கோவிலை ஒரு முறை நான் சுற்றி காட்ட போகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Amman Kovil Vaasal Kolam. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம ஃபஸ்ட்டு போனோடனே இந்த இடத்துல யானை கட்டி போட்டிருந்துருப்பாங்க. அந்த யானை ஒரு தீ விபத்தில் இறந்துருச்சு. அந்த இடத்த பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. இந்த இடத்துல வந்து ஒரு அம்மன் சன்னதி வச்சுருந்தாங்க. இந்த இடம் முழுக்க ஒரு பழமையான இடம். எத்தனை நூற்றாண்டுன்றதே நமக்கு தெரியாது. ஆனால் இந்த இடத்துல வந்து ஒரு நோட்டீஸ் போர்டு ஒன்று வச்சுருந்தாங்க. இந்த இடத்த சேதப்படுத்தினாலோ இல்லை டேமேஜ் பண்ணாலோ 2 வருஷம் ஜெயில் தண்டனை, அதோடு இல்லாமல் 1 லட்சத்துக்கு மேலே ஃபைனும் வாங்குவாங்களாம். ஆனால் நீங்கள் போகிறவங்க யாரும் இந்த இடத்த டேமேஜ் பண்ணிடாதீங்க. இது நமக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம். இந்த போர்டுக்கு பக்கத்தில் உள்ள சன்னதிக்கு மேலே வந்து கஜலட்சுமி உருவத்தோட உள்ளக்க கருவறையில் ஒரு அம்மன் சன்னதி இருக்குது. அதை சுற்றி குட்டி குட்டி சிலைகள்லாம் வச்சுருந்தாங்க. கொஞ்சம் டேமேஜான நிலையில தான் இருக்குது. இது மலை அடிவாரத்தில் இருக்கிறதுனால ரொம்ப சில்லுன்னு இருக்கும். வெயில் அடித்தாலும் இதுக்குள்ளே வெயிலே சுத்தமாக தெரியாது. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சன்னதி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம விநாயகரை பார்த்துட்டு வரலாம். நிறையா சன்னதி இருக்குது. எல்லாமே முக்கால்வாசி சிவனோட லிங்கம் தான் உள்ளே வச்சுருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா விநாயகரும் அதுக்கு பக்கத்தில் ஒரு சிவலிங்கமும் இருக்குது. இந்த இடத்துல ஒரு சிவலிங்கம் வச்சுருக்காங்க. அது பக்கத்தில் உள்ள சன்னதியிலேருந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். அது பக்கம் அப்படியே பக்கத்தில் போனோன்னா கொஞ்சம் எம்டி ஸ்பேஸ் வருது. அதுக்கு பக்கத்தில் நாக சிலைகள்லாம் இந்த இடத்துல வச்சுருந்தாங்க. இதெல்லாமே ரொம்ப பழமையான சிலைகள். இந்த இடமும் ரொம்ப பழமையானது. அது பக்கத்தில் அப்படியே போனீங்கன்னா இங்கே ஒரு சிவலிங்கம் இருக்குது. வெளியில் கொஞ்சம் நாக சிலைகளும் இருக்குது. அப்படியே நேராக போனீங்கன்னா அதுக்கு கீழே அந்த மலைக்கு சைட்லேயே இன்னொரு சிவலிங்கமும் இருக்குது. அப்படியே ஸ்ட்ரைட்டாக போய்கிட்டே இருக்கோம் நம்ம. பார்த்திங்கன்னா அடுத்து ஒரு நந்தி இருக்கார். அங்கே ஒரு பெரிய சிவலிங்கம் ஒன்று இருக்குது. அது பக்கத்தில் நிறையா வந்து சிலைகள்லாம் வச்சுருக்காங்க. இது சரியாக எனக்கு தெரியல. இங்கே நிறைய கல்வெட்டுகளும் இடம்பெற்றிருக்கு. ஆனால் இந்த இடத்துல வந்து நம்ம ஓம் சொன்னோம்னா வைப்ரேட் ஆகும்னு சொன்னாங்க. அந்த தூணை வந்து தட்டி பார்த்தா ஒரு விதமான சவுண்டு கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே ஒரு கருவறை இருக்குது. இந்த விநாயகர் வந்து கொஞ்சம் உள்ளே தள்ளின மாதிரி தான் இருக்கார். ஆனால் இந்த விநாயகர் மேலே எல்லா நேரமும் சூரிய ஒளி படுமா. இதுதாங்க கோவிலோட அவுட்டர் வியூ. ரொம்ப பழமையான அந்த கோவிலுக்கு போனது ரொம்பவே மனசுக்கு நிறைவாக இருந்தது. இது முழுக்க முழுக்க மலைக்கு அடிவாரத்தில் தான் அந்த கோவில் இருக்குது.
பாதை வழியாகவும் நம்ம வெளியே வரலாம். ஆனால் அந்த பாதையை நம்ம க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. மேலே பாருங்களேன், ஃபுல்லாக கல்லாலேயே செஞ்சுருக்காங்க. இந்த கோவிலுக்கு யாரெல்லாம் போயிருக்கீங்கன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் குன்றக்குடி மலை ஏறுறதுக்கு லெஃப்ட் சைடு தான் இந்த பாதை போகும். இந்த பாதைக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா இந்த கோவிலை நீங்கள் பார்க்கலாம். நெக்ஸ்ட் டைம் குன்றக்குடி போகிறவங்க கீழே இந்த அடிவாரத்தில் உள்ள குகை கோவிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வந்துடுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.